ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை கூறவே உன் அப்பா நான் இங்கு வந்திருக்கின்றேன் தங்கமே. உன்னுடைய இல்லத்தில் உனக்கு மிகவும் நேசித்த, மதித்த, உனக்கு பிடித்த உறவு ஒன்று உன்னுடன் இணையப் போகின்றது. உனக்கு எந்த உறவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நீ எந்த உறவு மீது அதிகமான அன்பு வைத்து இருக்கின்றாயோ, அவர்களை விட்டு இப்போது பிரிந்து இருக்கின்றாயோ, அவர்கள் தானாகவே உன்னிடம் வந்து சேரப்போகின்றார்கள். இந்த நன்னாளில் உனக்கு மிகவும் பிடித்த நபருடன் பிடித்த வாழ்க்கையை நீ ஆரம்பிக்க போகின்றாய் தங்கமே. நீ மனதளவில் அவர்கள் மீது அதிக அன்பு வைத்திருக்கின்றாய். காலத்தின் கட்டாயத்தால் உன்னை விட்டு அவர்கள் இப்போது பிரிந்து இருக்கின்றார்கள். வாய்விட்டு யாரிடமும் சொல்லவும் முடியாமல், அழவும் முடியாமல் தனிமையில் மிகவும் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய். உன் அப்பா நான் அதை அறிய மாட்டேனா என்ன? அதனால்தான் உனக்கு பிடித்த உறவையே உன் இல்லத்தில் இணையும்படி நான் செய்து விட்டேன் தங்கமே. என்னுடைய பக்தர்களை காப்பதற்காகவே என் கைகளை நான் எப்பொழுதும் விரித்தே வைத்திருக்கின்றேன். அவர்களை நோக்கி எந்த விதமான துயரத்தையும் கெடுதலையும் நெருங்க விடமாட்டேன். நான் என் குழந்தைகளை எப்போதும் ஏமாற்றவும் விடமாட்டேன். உன்னிடம் உள்ள இறைவன் நான் மிக பெரியவன். நீதிபதியான நான் உன்னுடைய மனதை தினந்தோறும் உட்கார்ந்து படித்துக்கொண்டு இருக்கின்றேன். உன் மனதை பார்த்து எனக்கு தெரிந்து கொண்டது என்னவோ, நீ அனுதினமும் நீ நேசிக்கும் அந்த உறவை நினைத்து வருந்திக் கொண்டே இருக்கிறாய் என்பது தான். அதனால்தான் உன் குறையையும் மன கவலையும் தீர்த்து வைக்கவே அப்பா நான் முடிவு எடுத்து விட்டேன் தங்கமே. அந்த உறவு உன்னிடம் வரும்பொழுது அவர்கள் செய்த தவறையோ அவர்கள் செய்த பிழையையோ நீ அவர்களிடம் சுட்டி காட்டாதே. உனக்கு பிடித்த உறவுடன் நிச்சயம் நீ வாழ்வாய். தானாகவே உன் இல்லத்தில் அவர் தேடி வருவார். சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.